அஸ்ஸலாமு அலைக்கும். ஹிஜாப் கட்டாயமா? இது ஒரு அடிமைத்தனம் அல்ல. இது ஒரு கட்டளை அல்லாஹ்விடமிருந்து. அவர் எங்களை பாதுகாக்க விரும்புகிறார். அல்லாஹ் கூறுகிறார், நூர் சூரா 24:31. மூமினான பெண்கள் தங்கள் மேலுள்ள போர்வையை தங்களின் மார்புகளை மூடச் செய்யட்டும். இது ஒரு சரியான கட்டளை. ஹிஜாப் என்பது பெண்களின் அழகை மறைக்க அல்ல, அவர்களின் மதிப்பையும் பாதுகாப்பையும் உயர்த்த இருக்கின்றது. இது ஒரு மனச்சாட்சி, இஸ்லாத்தின் அடையாளம். அல்லாஹ்விடம் பணிவுடன் இருக்க ஒரு வழி. நாம் ஹிஜாப் அணிவது ஆண்கள் சோதிக்காமல் இருப்பதற்காக மட்டுமல்ல, அல்லாஹ் சொன்னதை மனதார ஏற்க. இது ஒரு இஸ்லாமிய பெண்ணின் பெருமை. ஹிஜாப் கட்டாயமா? இல்ல, அது நம் பெருமை. அல்லாஹ்வின் கட்டளையை அடிபணிந்து ஏற்கும் நம் அழகு.